பிரான்சில் புதிய வகை மோசடி பெரிதும் பரவி வரும் நிலையில் பொதுமக்கள், குறிப்பாக முதியவர்கள் விழிப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது பரவும் போலி கொரியர் மோசடி என்று அழைக்கப்படும் மோசடிகள் பாதிக்கப்பட்டவர்களின் வங்கிக் கணக்குகளிலிருந்து பணம் திருடப்படும் அபாயம் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஜாந்தாமின் அதிகாரிகள் வெளியிட்ட தகவலுக்கு அமைய, மோசடி செய்பவர்கள் முதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வங்கி அதிகாரிகள் போல தொலைபேசியில் அழைக்கின்றனர். உங்கள் வங்கி அட்டை ஊடுருவல் செய்யப்பட்டுள்ளது அல்லது தற்போது மோசடி பரிவர்த்தனைகள் நடந்துள்ளன என்று கூறி பயத்தை உருவாக்குகின்றனர். பின் இந்த மோசடியை சரி செய்யும் விதமாக பாதிக்கப்பட்ட நபரிடம் தங்கள் வங்கி அட்டையை வெட்டி சிப்பை தனியாக வைத்திருக்க அறிவுறுத்துகின்றனர். குறுகிய காலத்திற்குள் ஒரு போலி கொரியர் வீட்டிற்கு வருவதாக கூறி அந்த சிப் பின் எண்ணுடன் அட்டையை சேகரிக்கிறார். இது மோசடியாளருக்கு வங்கிக் கணக்கிலிருந்து பணம் எளிதாக எடுக்க வாய்ப்பை தருகிறது. வங்கிகள் உங்கள் அட்டை, சிப் அல்லது பின் எண்ணை ஒருபோதும் கேட்காது. பயமுறுத்தும் அழைப்புகள் வந்தால் அவதானமாக இருக்கவும் உங்கள் வங்கியை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. உங்கள் அட்டை, பின் போன்ற தகவல்களை மூன்றாம் தரப்பினருக்கு கொடுக்காதீர்கள். ஏற்கனவே மோசடிக்கு இரையாகியிருந்தால் அருகில் உள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.